உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். இந்த மாத பலன்கள் வரிசையில் கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ இந்த கும்ப ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். அப்ப கும்ப ராசியிலேயே சனி பகவான், புதன் பகவான், சூரிய பகவான். மீன ராசியில ராகு பகவான், மேசத்துல குரு பகவான், கன்னியில கேது பகவான், மகரத்தில் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான். அப்ப இந்த மாசம் ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல சுக்கிரனும் செவ்வாயும் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கே வந்துருவாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதத்தில் இந்த கிரக அடைவுகள் பிரகாரம் கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இப்ப இந்த காணொலியில பார்க்க போறோம். கும்பராசி நீங்க எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். இப்ப நம்மளுக்கு அந்த சனி பகவான் நடக்குது அப்படின்னாவே, ஏழரை சனி அப்படின்னாவே நிறைய பேர் பயந்துக்கிறீங்க, நிறைய பேர் அந்த மாதிரி கஷ்டத்துக்கு ஆளாகிறீங்க. சனி அப்படின்னாவே நீங்க வந்து பார்க்க போனா பயம்தான் உங்களுக்கு வந்து அதிகமா இருக்குது. ஏன்னா அந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்களை பயப்படுத்தக்கூடியவர் அல்ல. அவர் வந்து பார்க்க போனா சனி பகவான் அப்படிங்கிறது அவருடைய கடமையை செய்யறாரு. அப்ப அவங்களுடைய அந்த என்ன ரூலோ அந்த ரூல் பிரகாரம் தான் சனி பகவான் நடந்துக்கிறாரு. அப்போ உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய அனுபவத்தை கொடுத்து சில விஷயத்துல வந்து சில அனுபவங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நாளைய காலத்தில் இந்த இப்ப படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அனுபவத்தை கொடுத்து அதுல சக்சஸ் பண்ண வைக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல இப்ப ஜென்ம சனியில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்துக்கு பின்னாண்ட வெற்றியும் இருக்குது. அதே சமயத்துல இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இதே ஏழரை சனி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிலர் ஆப்பட்டது ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில அவங்க நினைச்சதெல்லாம் சாதிக்கிறாங்க. கல்யாணம் ஆகுது, தொழில் நல்லா இருக்குது, அவங்க வெளிநாட்டுல நல்லா இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லாம போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதற்கு காரணமாகப்பட்டது அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்த விதி ஜாதகமாகப்பட்டது அவங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருந்துங்காட்டி தான் அவங்க நல்லா இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு ஏழரை சனி உங்களுக்கு நடக்குதுன்னா அந்த ஏழரை சனி முழுசும் உங்களுக்கு பாதிச்சிடாது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அதுக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த ஜாதகம் உங்களுக்கு பேருதவியாக இருக்கும்.
ஒரு விஷயத்தை வேண்டான்னு ஒதுக்குற மாதிரி இருந்தாலும், ஒரு விஷயத்தை தள்ளி போடுற மாதிரி இருந்தாலும், நீங்க பார்க்கக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்துல எல்லா விவரத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ப உங்க ஜென்ம ஜாதகத்தை பார்த்துட்டு எதையுமே ஆரம்பிப்பது நல்லது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பன்னெண்டாம் இடத்துல உச்ச பலம் பெறுகிறார். அதோடு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்து அதிபதியும் அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது அந்த பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் கூட சேர்ந்து ஒரு யோகத்தை கொடுக்கிறாரு. அப்ப அந்த செவ்வாயும் சுக்கிரனும் இணைவது உங்களுடைய கஷ்டத்தை வெகுவாக குறைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, அதே செவ்வாயும் சுக்கிரனும் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கே வர்றாங்க. அப்ப உங்க ராசிக்கு உங்களுடைய அஹ் நட்பு கிரகமான சுக்கிர பகவான் அப்படி உங்க ராசிக்கு வரும்போது அந்த சுக்கிர பகவானோடு செவ்வாயும் இணைஞ்சு வரும்போது கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்ப யார் உங்களுக்கு கெடுதல் பண்றாங்க, யார் நண்பரா இருக்கிறாங்க, யார் நண்பர் போல நடிக்கிறாங்க, அப்ப யாருனாலும் நமக்கு கஷ்டம் வருது, இது எல்லாமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரங்களே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அதிகமா அடுத்தவங்களை நம்பி ஏமாந்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சும் கெட்ட பேர் தான் நீங்க வாங்கிக்கிறீங்க. நீங்க எந்த காலகட்டத்திலையும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்கனால நீங்க நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நல்லா இல்லை. அவங்களும் நீங்க செஞ்ச உதவியை வாங்கிட்டு அவங்க பெரிய லெவல்ல இருப்பாங்க. அவங்களும் இன்னார்னால நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டு வாழ்ந்ததாக சூழ்நிலையே இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து அடுத்தவங்கனாலதான் அதிகமா பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு, உங்க குடும்பம் உண்டு அப்படின்னு நீங்க எல்லா விஷயத்துல இருந்து ஒதுங்கி வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்திருக்காது. இருந்த போதிலும் இப்போ நான் சொல்றேன், நீங்க வந்து அடுத்தவங்க பிரச்சனையில கலந்துக்க வேண்டாம், அடுத்தவங்களுக்கு ஒரு ஜாமீன் போடுறதுக்கு போக வேண்டாம், அடுத்தவங்க ஒரு சூழ்நிலையில மாட்டிட்டாங்க அவங்களை எப்படியாவது நம்ம காப்பாத்திடலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஒரு இலகிய மனசு இருக்குது. அப்ப அந்த இலகிய மனசால நீங்க அடுத்தவங்களுக்கு வந்து பார்க்க போனா உதவி செய்ய போய் மாட்டிக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த பாதையில போகாமல் இருப்பது நல்ல விஷயம். இது போக பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் ஜென்மத்துல இருக்கிறதுனால இப்ப நீங்க வெளிநாடு போகலாம்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்ல, வெளிநாடு போலானும் இப்போ அபிஷியலா போலான்னு நினைப்பீங்க. அது போக நீங்க வந்து நான் வெளிநாட்டுல போய் நான் வாழ்ந்து காட்டணும் அப்படி எனக்கு தெரிஞ்சு வேலை செஞ்சு வாழ்ந்துக்கலாம்னு நினைப்பீங்க. அது போக ஒரு ஜாப் பிரகாரம் போகணும்னு நினைப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தடுங்கலாயிட்டே வந்துட்டு இருக்குது. அப்ப அந்த தடைப்பட்டு அந்த காரியங்கள் நடந்தாலும் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். இதற்கு முன்னாடி தடைப்பட்டதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். இப்ப வரக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அது போக வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, இப்போ மலேசியா, சிங்கப்பூர், இப்போ கனடா, ஆஸ்திரேலியா, யூகே இந்த கண்ட்ரில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எப்படின்னா இந்த ஜென்மச்சனியில கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையும் போச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த வேலையில நம்ம உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், நம்மளுக்கும் அங்கீகாரம் கிடைக்கல. அந்த வேலையில ஒரு ப்ரமோஷன் கிடைக்க வேண்டியது, நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குது, நம்மளுக்கு பின்னாண்ட வந்தவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குது. நாம செய்யக்கூடிய வேலை ரொம்ப திருப்தியா இருக்குது. நாம எல்லாமே செஞ்சு கொடுத்து நல்லபடியா அந்த கம்பெனியை கொண்டு வந்துட்டு இருக்கிறோம், அந்த கம்பெனிக்கு லாபம் சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். நாம செய்யறது அவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, அவங்க செய்யறது அவங்க கண்ணுக்கு தெரியுது. அப்ப இதனால அவங்களுக்கு எல்லாமே ப்ரமோஷன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஆதங்கம் உங்களுக்கு இருக்கலாம். அது எல்லாமே மாறப்போகுது. உங்களுக்கும் வந்து பார்க்க போனால் அந்த ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில அந்த உயர்வுங்கிறது வரும். உங்க கம்பெனிலேயே வந்து நீங்க பெரிய ஆளா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இப்ப அந்த சனி பகவான் ஆப்பட்டது எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த கஷ்டத்துக்கு பின்னாடி ஒரு நல்லதையும் கொடுப்பாரு. நீங்க பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சனி பகவான் கூட சூரிய பகவானும் இணைஞ்சு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனியும் சூரியனும் பார்த்துக்க கூடாது. அப்ப வந்து சனியும் சூரியனும் வேற வீட்டுல வந்து ஒன்னா இருக்கக்கூடாது. அப்ப அந்த சனி பகவான் ஆட்சி பெற்ற இடத்துல சூரியன் இருக்கலாம், சூரியன் ஆட்சி பெற்ற இடத்துல சனி பகவான் இருக்கலாம். இந்த ரெண்டு சேர்க்கைங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில மேன்மையடைய செய்யும். ஒரு பிசினஸ் பண்றீங்க, இந்த பிசினஸ்ல நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அந்த பிசினஸ்ல உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் கிடைக்கலாம். அப்ப அந்த பிசினஸ்ல வந்து பார்க்க போனா நீங்க தோல்வியை எதிர்பார்க்காமல் சக்சஸ் மட்டும்தான் எதிர்பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப அந்த ஜென்மச்சனியே ஒரு புறம் இருந்துட்டாலும் இது வந்து இடையில பார்க்கும்போது இந்த சனியும் சூரியனும் சேர்க்கையால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில ஒரு பிரகாசம் இருக்கும். அப்போ நீங்க தொழிலை துணிஞ்சு செய்யலாம். அப்ப தைரியமாக அதுல சக்சஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்சமாயிட்டாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசியில பிறந்தவங்க இப்ப வெளிநாட்டுல போய் படிக்கிறதோ, வெளிநாட்டுல ஒரு காலேஜ் ஆசைப்படுறதோ, ரெண்டாவது உள்நாட்டுல படிச்சோ நம்ம வந்து நல்ல காலேஜ் எதிர்பார்க்குறோம் கிடைக்கலங்கிறதோ, இது எல்லாமே அந்த ஒரு மாசத்துக்கு அப்படித்தான் இருக்கும். இப்ப இந்த ஒரு மாசம் கழிச்சு நீங்க முயற்சி பண்ணா நல்ல இடம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாசத்துல கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக இந்த ஒரு மாசம் விட்டு அடுத்த மாசத்துல கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கும்பராசியில பிறந்தவங்களுக்கு அது பதினொன்னாம் இடத்து அதிபதியாக வர்றதுனால லாபாதிபதி உச்ச பலம் பெறுவதனால உங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதி உச்ச பலம் பெறுவதால் கண்டிப்பாக உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக தீரும். பங்காளி வகையில் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். இது போக உங்களுக்கு வந்து சகோதரர் வழியில பலம் கிடைக்கும், சகோதர சகோதரிகள் ஒற்றுமைகள் கிடைக்கும். இது போக உங்க பங்காளிகள் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்ட உச்ச பலம் பெறுவதால் அந்த செவ்வாய் பகவானுடைய அந்த செல்வம், செல்வாக்கு, அந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு யோகம், அது போக அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்யறவங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த வீடு கட்டி விற்கிறவங்க, இந்த வந்து பார்க்க போனா இந்த பில்டிங் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். கும்பராசியில பிறந்தவங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்யறவங்க கண்டிப்பாக அந்த பூமி வாங்கி விற்கிறவங்க இதுல வந்து அவங்க லாபம் பார்க்கலாம், நல்ல நிலைமைக்கு வரலாம். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமா இருக்கும். திருமணம் செய்ய வேண்டிய வயசுல திருமணம் ஆகாமல் சில விஷயங்கள் தடங்கல் பட்டுட்டு இருக்குது. இப்போ அவங்களுக்கு எல்லாமே சில மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும். அது மட்டும் இல்லைங்க, இந்த புத்திர பாக்கியம் இல்லாமல் எனக்கு ரெண்டு வருஷமா குழந்தை இல்லை, மூணு வருஷமா குழந்தை இல்லை, அஞ்சு வருஷமா குழந்தை இல்லை இப்படின்னு வந்து பார்க்க போனா அந்த ஏக்கத்துல அந்த குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலியமாக அந்த குழந்தை பாக்கியம் இல்லையா அப்படிங்கிற குறை கண்டிப்பாக தீரும். இத்தனை வருஷ காலம் ஆகப்பட்டது, நீங்க எவ்வளவு தெய்வத்தை கும்பிட்டுருக்கலாம், எவ்வளவு பரிகாரங்களை பண்ணியிருக்கலாம், அதெல்லாமே உங்களுக்கு வந்து நல்லபடியா நடக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்துல அந்த புத்திர பாக்கியம்ங்கிறது அந்த குறைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நிவர்த்தியாகும். அப்ப நேயர்களே, ம கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜென்மச்சனி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் மற்ற விதத்திலையும் நடக்கக்கூடிய பலன்களாகப்பட்டது கொடுத்துட்டே இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்க நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்றீங்க, ஆல் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. அது போக தொடர்ந்து நீங்க எல்லாம் பார்த்துட்டு வர்றதுனால எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்புங்கிறது வருது. அந்த ஊக்குவிப்பு கொடுக்கறதுனால நம்ம உங்களுக்கு வந்து பார்க்க போனா இன்னுமே சிறப்பான வீடியோக்கள் பண்ணணும் அப்படிங்கிற ஆசைகள் வருது. உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுருக்குறோம், பாருங்க. நீங்க தொடர்ந்து என்னுடைய வீடியோ பார்க்கறதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சாதகமா பாதகமான்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.